அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله تعالى في القرآن الكريم فاتبع سبيل من أناب إلي. எல்லாம் நானே என்று என்பால் தஞ்சம் கொண்ட நல்லடியார்களை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குர்ஆனிலே கூறுகின்றார். அல்லாஹ்விடத்தில் தஞ்சம் கொண்டவர்கள், அல்லாஹுடைய அருள் பெற்றவர்கள், நபிமார்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள். இங்கு சொல்லப்படுகின்றவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் வலிமார்களையே குறிப்பிடுகின்றது. அவர்கள்தான் அல்லாஹு தஆலா மனிதனை என்ன நோக்கத்துக்காக படைத்தானோ அந்த நோக்கத்தை முழுமையாக அடைந்தவர்கள். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலாவின் திருச்சமூகம் சென்று அவனிடத்தில் அமானிதத்தை முழுமையாக பெற்று அவனுடைய பிரதிநிதியாக இந்த பூமிக்கு வந்தவர்கள். அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா மார்க்கத்தை அவர்களை கொண்டே பாதுகாக்கின்றான், மக்களுக்கு போதிக்கின்றான். தூய அறிவு என்பது அல்லாஹ்விடமிருந்து வருவது, அதில் கலக்கம் இல்லை, அது முழு தெளிவானது. தக்வாதாரிகளுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். தக்வாவிலே உயர்ந்தவர்கள்தான் வலிமார்கள். வலிமார்களுடைய அறிவு ஞானம் என்பது அல்லாஹுவினால் போதிக்கப்பட்டவை. அதனால் தான் சூஃபியாக்களின் கருத்தில் ஒருபோதும் முரண்பாடு கிடையாது, எந்த விதமான கலக்கமும் கிடையாது. எவர் எதை எப்படி என்ன மாதிரி சொன்னாலும் இறுதியாக அவர்கள் சொன்னதுதான் உண்மை என்பதனை தெளிவாக தெரிந்து கொள்வார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுடைய நிர்வாகத்தை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவதற்காக, மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வலிமார்களில் அந்தஸ்துடையவர்களை அவன் நியமித்து வைத்திருக்கிறான். வலிமார்களில் குத்துபுகள், கௌது, சித்திக், அபதால், நுஜபா, நுகபா என்றெல்லாம் பல பிரிவினர்கள் இருக்கிறார்கள். உண்மையில் இவர்கள் மூலமாகத்தான் இந்த உலகத்தின் நிர்வாகமே இயங்குகிறது. இந்த உலகத்தினுடைய மாற்றம், அதனுடைய செழிப்பு, அதனுடைய பாதுகாப்பு எல்லாம் இவர்களுடைய பாராளுமன்றத்தில் இருந்துதான் தீர்மானிக்கப்படுகின்றன. அதனை உணர்ந்தவர்கள் உணர்வார்கள், உணராதவர்கள் மாட்டாங்கியாக நிற்பார்கள்.
அந்த வலிமார்களில் ஒருவர் ஒரு நூற்றாண்டுக்கு ஒருவராகத்தான் வருவார். அவரைத்தான் முஜத்தித் என்று சொல்கிறார்கள். ஒவ்வொரு காலத்திலும் மார்க்கத்தை குழப்பி மக்களை வடிகெடுத்து மார்க்கத்தை மாசுபடுத்துகின்ற ஒரு கூட்டம் தோன்றுகின்ற பொழுது அவர் தனித்து நின்று மார்க்கத்தை தூய்மைப்படுத்துவார். அந்த கயவர்களை அவர் இனங்காட்டுவார். வழிகேடுகள் எங்கிருந்து வருகின்றன, எப்படி வருகின்றன, அதற்கு பின்னால் இயங்குகின்ற சதி எது என்பதனை எல்லாம் துல்லியமாக மக்களுக்கு விளக்கி காட்டுவார். துணிச்சல் மிக்க அவரைத்தான் முஜத்தித் என்று சொல்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தாபியங்களுடைய காலத்தில் முதலாவது முஜத்தித் வந்தார். அவரை உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்கிறோம். அதற்கு பின்னால் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா வந்தார்கள். இவ்வாறாக ஒவ்வொரு நூற்றாண்டிலும் ஒருவர் ஒருவராக வந்து இறுதியாக 14வது நூற்றாண்டில் முஜத்திதாக இனங்காணப்பட்டவர் இமாம் அஹமது ரலா khan அலைஹர் ரஹ்மா அவர்கள். இவர்கள் பரலியைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் மிகவும் அறிவு தீர்க்கமானவர்கள், அறிவு குடும்பத்திலே பிறந்தவர்கள், ஆத்மீகத்தில் உயர்ந்தவர்கள். இவருடைய காலத்தில் தான் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் முகவர்களாக காங்கிரசுக்கும் islam த்தையும் muslim கட்சியையும் இனம் காட்டிக் கொடுப்பதற்காக பணம் கொடுத்து உருவாக்கப்பட்ட தேவ்பந்திகளுடைய சொரூபத்தை மக்களுக்கு விளக்கி காட்டினார்கள். இவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற சதிகளை மக்களுக்கு விளக்கி காட்டினார்கள். இவருடைய கொள்கையின் அபத்தங்களை ஆதாரத்தோடு துணிச்சலாக மக்களுக்கு எடுத்து காட்டினார்கள். இவர்கள் முஸ்லிம்கள் அல்ல, வழிகட்டவர்கள், islam த்துக்கு விரோதமானவர்கள் என்பதனை அவர்கள் மாத்திரமல்ல, makkah madina வில் உள்ள முஃப்திகளும் அவருடைய கருத்தை ஏற்று தீர்ப்பு சொல்லியிருக்கிறார்கள். islam த்தினுடைய முகவரியை, சுன்னத்துல் ஜமாஅத்தின் முகவரியை 14ஆம் நூற்றாண்டில் உலகத்துக்கு சொன்ன அந்த மாமனிதர் தான் இமாம் அஹமது ரலா khan அலைஹி ரஹ்மா அவர்கள். அதனால் தான் மக்கள் அவரை மனதில் வைத்து அவர்களை மதிக்கின்றார்கள். அவருடைய வழியில் ஈமானை பாதுகாப்பதற்காக செல்வதற்கான ஒரே ஒரு வழி அவர்களை பின்பற்றுவதுதான் என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அவர்களை பின்பற்றியவர்கள் எப்பொழுதும் அல்லாஹுவையும் ரசூலையும் வலிமார்களையும் மனதில் இருத்தி நேசித்து அதன் மூலமாக ஈமானிய பிரகாசத்தை மனதில் பிரகாசிக்க செய்தவர்கள் இவர்கள். இவர்கள் வழியில் நடந்தால் நாம் முன்னேறலாம், ஈமானோடு இருக்கலாம். நாளை மறுமையில் பெருமானார் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாஅத்தையும் பெறலாம். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அவருடைய வழியில் செல்ல அருள் புரிவானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.